கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 5 வயது சிறுமி எதிர் வீட்டுக்கு விளையாட சென்றுவிட்டு தாமதமாக வீட்டுக்கு வந்தாள். உடனே அவளுடைய தாய், ஏன் இவ்வளவு தாமதமாக வருகிறாய், அங்கே என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டாள். உடனே அந்த குழந்தை சொன்னது, எதிர் வீட்டில் என்னுடைய ஃப்ரெண்ட் இருக்கிறாள் அல்லவா, அவளுடைய சைக்கிள் உடைந்து விட்டது, அவள் அழுது கொண்டே இருந்தாள், நான் போய் அவளை ஆறுதல் படுத்தினேன் என்று சொன்னாள். என்ன, நீ ஆறுதல் படுத்தினாயா? உனக்கு சைக்கிளை பற்றி என்ன தெரியும் என்று தாயார் கேட்டாள். அப்படி இவள் சொன்னாள், சைக்கிளை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் அழுது கொண்டிருந்த அவளை சமாதானப்படுத்துவதற்காகத்தான் நான் அங்கே பிரயாசப்பட்டுக் கொண்டிருந்தேன். அவளிடத்திலே நாம் வேறு விளையாட்டு விளையாடலாம், வேறு விளையாட்டு சாமான்கள் இருக்கிறது, எனவே நாம் அதை கொண்டு விளையாடுவோம், சைக்கிளை மறந்து விடுவோம் என்று சொல்லி அவள் அழுகையை நிறுத்தினேன். இதுதான் நான் அங்கே செய்தது என்று சொன்னாள். அப்பொழுது இவள் சிரித்துக் கொண்டாள். ஆம், குழந்தையா இருந்தாலும் மற்றொரு குழந்தையின் அழுகையை நிறுத்த வேண்டும். இழந்து போனதை ஈடு செய்ய முடியாது, ஆனால் அது நிமித்தம் அழுகிற குழந்தையை தேற்ற முடியும். இன்றைக்கு திருச்சபையிலும் அநேக இழப்புகளை சந்தித்த அநேகர் இருக்கிறார்கள். நம்மை சுற்றிலும் இழப்புகளை சந்திப்பவர்களை நாம் சந்திக்கும் போது அவர்களுடைய இழப்புகளை நாம் ஈடு செய்ய முடியாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி அவர்களை தேற்ற முடியும். நமக்கு மகிமையின் நம்பிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மகிமையானவைகளை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம் என்ற வார்த்தைகளினாலே ஒருவரை ஒருவர் நாம் தேற்ற கடவோம். இந்த உலகத்தின் பல துக்கங்கள் கடந்து செல்லும் போது அவை மறந்து போகும், சிறிதாகி போகும். ஆனால் நாம் நித்தியத்தை நோக்கி போய்க்கொண்டே இருக்கிறோம். முடிவில்லாத அந்த லோகத்தை நோக்கி நாம் போகும் போதெல்லாம் நமக்குள்ளே நம்பிக்கையும் சந்தோஷமும் அதிகரித்து கொண்டே போகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தித்த இழப்புகளின் மத்தியிலே கர்த்தர் எவ்வளவாய் நம்மை நடத்தினார். இவர்களை எல்லாம் சொல்லி சொல்லி நாம் ஒருவரை ஒருவர் தேற்ற வேண்டும். 2 கொரிந்தியர் 1:3-4, பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவித ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படிக்கு எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆம், ஆறுதல் படுத்துவது ஒரு மிகப்பெரிய ஊழியம். தேவனால் நமக்கு அருளப்பட்ட ஆறுதல்களை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நாம் மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்ல தகுதி உள்ளவர்களாக மாறுகிறோம். நம்முடைய சாட்சிகளை அவர்களுக்கு சொல்லி அவர்களுடைய இருதயங்களை தேற்றி கர்த்தருக்கு நேராக அவர்களை ஆறுதல் படுத்துவது நமக்கு கர்த்தர் கொடுத்த ஊழியம். எனவேதான் பவுலப்போஸ்தலன் நிருபங்கள் தோறும் ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படி கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் ஒருவர் மேல் ஒருவர் கரிசனை உள்ளவர்களாய் இருந்து இழப்புகளின் போதெல்லாம் நாமும் அவருடைய துக்கத்திலே பங்கடைகிறோம் என்ற அனுதாபத்தை வெளிப்படுத்தி கர்த்தருக்குள் அவர்களை விசுவாசம் சிதைந்து விடாதபடிக்கு பாதுகாக்கும் பணியை செய்வோமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.